காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. செய்யப்படக்கூடிய ஏற்பாடுகள் குறித்து நேரலையில் நமது செய்தியாளர் சிவக்குமார் வழங்கக்கூடிய கூடுதல் தகவல்களை கேட்டு பெற இருக்கின்றோம். சிவக்குமார், இப்ப தைத்திங்கள் திருநாள் வர இருக்கு, நாளை கொண்டாடப்பட இருக்கிறது. அடுத்து 2 நாள் கழித்து காணும் பொங்கல் மிக சிறப்பாக கொண்டாடப்படுவது நம்முடைய வழக்கம். அதற்கான ஏற்பாடுகள் காவல்துறையும் சரி மாநகராட்சியும் சரி எந்த விதத்தில் செஞ்சிருக்காங்க, அது தொடர்பான உங்களுடைய நேரடி விவரம்.
வணக்கம் கோபால். நாளைய தினம் தமிழ்நாடு முழுவதும் பொங்கல் பண்டிகையானது மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. அதன் அடிப்படையில் 2 நாட்கள் கழித்து வரக்கூடிய ஜனவரி 16ஆம் தேதி காணும் பொங்கலானது பொதுமக்களால் கொண்டாடப்பட இருக்கிறது. காணும் பொங்கலை பொறுத்த வரைக்கும் சென்னை மெரினா கடற்கரை என்றாலே பொதுமக்கள் அதிக அளவில் கூடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான பொதுமக்கள் கூடுவாங்க. நாம தற்பொழுது இருக்கக்கூடிய பகுதி சென்னை மெரினா கடற்கரை. இந்த மெரினா கடற்கரையில் காணும் பொங்கல் அன்று ஏற்பட்ட, அதாவது பொதுமக்கள் வரக்கூடிய நிலையில, அதிகப்படியான பொதுமக்கள் வரக்கூடிய நிலையில இங்கே ஏற்பாடுகள், சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக சென்னை முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 16,000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறாங்க. மேற்கொண்டு 1500 ஊர்காவலர் படையினர் என மொத்தம் 17,500 காவல் படையினர் இங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. காணும் பொங்கலை முன்னிட்டு பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் மெரினா கடற்கரை உள்ளிட்ட இதர கடற்கரைகளுக்கு வரக்கூடிய நிலையில இங்கு அதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பா சென்னையில காணும் பொங்கலை முன்னிட்டு உழைப்பாளர் சிலை முதல் காந்தி சிலை வரை 3 தற்காலிக காவல் கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. உழைப்பாளர் சிலை முதல் கலங்கரை விளக்கம் வரையில் 7 சர்வீஸ் சாலைகளின் நுழைவு வாயில்களிலும் காவல் உதவி மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு அவசர மருத்துவ உதவிக்காக மருத்துவ குழுவினருடன் 8 ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மற்றும் மீட்பு பணிக்காக தீயணைப்பு வீரர்கள் அடங்கிய 2 தீயணைப்பு வாகனங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இவை தவிர மீட்பு பணிக்காக மோட்டார் படகுகள் மற்றும் சுமார் 200க்கும் மேற்பட்ட நீச்சல் தெரிந்த தன்னார்வலர்கள் தயார் நிலையில இங்கே வைக்கப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பா உழைப்பாளர் சிலை முதல் கலங்கரை விளக்கம் முறையில உள்ள மணல் பரப்புல 13 தற்காலிக காவல் கண்காணிப்பு உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கோபுரத்திலும் 3 பேர் கொண்ட காவல் குழுவினர் பணியில் அமர்த்துவாங்க. அவர்களுக்கு வாக்கி டாக்கி உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்கப்பட்டு தொடர்ந்து பொதுமக்களை பார்ப்பதற்கான வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு 12 முக்கிய இடங்கள்ல கூடுதலாக 13 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு தற்காலிக கட்டுப்பாட்டு அறையில் உள்ள அகன்ற திரைகளில் கண்காணிக்கும் பணிகளும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த பொங்கல் பொதுமக்கள் கடலில் குளிக்க, குறிப்பா அந்த காணும் பொங்கல் என்று பொதுமக்கள் கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கடலோரம் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த காட்சிகளை நீங்க பார்ப்பீங்க. குதிரைப்படையினர் மற்றும் மணற்பரப்புல செல்லக்கூடிய 3 ஆல் டெரெயின் வெஹிக்கிள் மூலம் கடற்கரை மணற்பரப்புல காவல் ரோந்து பணியில ஈடுபடக்கூடிய காட்சிகளும் இருக்கும். அந்த வகையில இந்த காணும் பொங்கலை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் தற்பொழுது செய்யப்பட்டிருக்கிறது. இங்க இப்ப பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்கு இங்க கடல்ல கால் நனைப்பதற்கான அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. 2 நாட்கள், நாளைய தினம் தைப்பொங்கல், நாளை மறுநாள் மாட்டுப் பொங்கலை தொடர்ந்து 17ஆம் தேதி காணும் பொங்கல் கொண்டாடப்பட இருக்கிற நிலையில இங்கே வந்து தடுப்புகள் அமைத்து முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கான பணிகள் தயார் நிலையில் இருக்கு. வரக்கூடிய காணும் பொங்கல் லட்சக்கணக்கான பொதுமக்கள் வரக்கூடிய நிலையில அவர்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாத வகையில் பொதுமக்கள் பத்திரமா வந்து பத்திரமா வீடு போய் சேருவதற்கான பாதுகாப்பு பணிகளை வந்து காவல்துறையினர் முடிக்க இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
சிவகுமார், உங்கள் விவரங்களுக்கு நன்றி.